Hello everyone, good morning and welcome to Adda247 Tamil. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இன்னைக்கு இந்த ரெக்கார்டட் செஷனில் என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி மந்தோடைய முக்கியமான டேஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பிப்ரவரி பார்த்தாச்சு. இந்த இதில் நம்ம ஜனவரி மந்தோடைய முக்கியமான டேஸ் என்ன தீம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கொஷின்ஸ் வந்து போடுறேன், மறக்காமல் கொஷின்ஸ்க்கு யாரெல்லாம் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ எல்லாரும் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் வந்து போடுங்க. ஸோ இன்னைக்கான முதல் கொஷின் போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய டெலிகிராம் சேனல் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா இதான் நம்ம டெலிகிராம் சேனல். ஸோ இந்த QR கோடை யூஸ் பண்ணி நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் question, when is Pravasi Bharatiya Divas observed? So Pravasi Bharatiya Divas தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஜனவரி 6, 7, 8, 9. இந்த பிரவாசி பாரதிய திவாஸ் வெளிநாடு வாழ் இந்திய தினம் அப்படிங்கிறது மகாத்மா காந்தி 1915 ஜனவரி 9ஆம் தேதி இந்தியாவிற்கு திரும்ப வந்து இந்தியாவிற்கு நிறைய கான்ட்ரிபியூஷன் வந்து பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இப்போ கரண்ட்ல வெளிநாடுகள் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டாடப்படுற தினம் தான் என்ன, பிரவாசிய பாரதி திவாஸ். ஓகேவா? இது வந்து இப்போ கரண்ட்ல 2 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை இந்த டே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ 2025 18வது பிரவாசிய பாரதி திவாஸ் வந்து ஒடிசால புவனேஸ்வர்ல, ஓகே, ஸோ ஒடிசால புவனேஸ்வர்ல நடந்துச்சு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா டொபாகோ அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டோடைய பிரசிடென்ட் வந்து சீஃப் கெஸ்டா வந்திருந்தாங்க. அவங்களுக்கு தான் பாத்தீங்க அப்படின்னா பிரவாசிய பாரதிய அவார்ட் அப்படிங்கிற அந்த விருதும் வந்து கொடுத்திருந்தாங்க. ஸோ யாரு 2025 பிரவாசிய பாரதிய திவாஸ்க்கு சீஃப் கெஸ்டா வந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, இது எப்போ? ஜனவரி 9ஆம் தேதி. அடுத்து what is celebrated on Jan 25 in India? So இந்தியாவில் ஜனவரி 25 எந்த தினம் கொண்டாடப்படுகிறது? National education day, voter day, national youth day, national science day. Science day பத்தி ஆல்ரெடி பார்த்தோம். சயின்ஸ் டே அப்படிங்கிறது எப்போ கொண்டாடுறாங்க? 28 ஃபெப்ல கொண்டாடுறாங்க. அப்ப அதனால இது வந்து கிடையாது. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா நேஷனல் ஓட்டர் டே. ஸோ தேசிய வாக்காளர் தினம் 1950 ஜனவரி 25ஆம் தேதி தான் நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன், நம்மளுடைய தேர்தல் ஆணையம் வந்து நிறுவிருப்பாங்க. ஸோ இப்போ 2025 நம்மளுடைய தேர்தல் ஆணையம் நிறுவி 75 ஆண்டுகள் ஆக போறதுனால இந்த டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ ஓட்டர் டே இப்போ 25 ஜனவரி 25. ஸோ இந்த டேல பாத்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில ஓட்டர் அவேர்னஸ் பண்றதுக்காக ஸ்வீப் SWEEP அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அவேர்னஸ் கேம்பெயினை நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து நடத்துறாங்க. ஓகே, அடுத்து when is world Braille day? So Braille அப்படிங்கிறது இந்த கண் தெரியாதவங்க, பார்வை குறைபாடு உள்ளவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கருவி தானே பிரெய்லி அப்படிங்கிறது. அவங்க படிக்கிறதுக்கு எல்லா விஷயத்துக்கும் வந்து பிரெய்லி அப்படிங்கிற கருவி தான் வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இதை கண்டுபிடிச்ச அந்த தினத்தை என்ன பண்றாங்க, பிரெய்லி டேவை கொண்டாடுறாங்க. ஜனவரி 2, 3, 4, 5. ஸோ இதில் எந்த தினத்தை பிரெய்லி டேவை கொண்டாடுறாங்க அப்படின்னா ஜனவரி 4ஆம் தேதி. எப்போ? ஸோ ஜனவரி 4ஆம் தேதி வேர்ல்டு பிரெய்லி டே வந்து கொண்டாடுறாங்க. ஓகே, ஸோ அடுத்து What is the theme of India Republic Day? 2025 இந்திய குடியரசு தினத்தின் கருப்பொருள் என்ன? ரொம்ப ரொம்ப முக்கியம். 76வது குடியரசு தினம் வந்து நடந்துச்சு. இதுல யார் வந்து சீஃப் கெஸ்டா பங்கேத்தா அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஸோ இவரை பத்தி நம்ம ஃப்ரீக்வெண்டா கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய வந்து பார்த்திருக்கோம். யாரு அப்படின்னா பிரபோவோ சுபியாண்டோ. இந்தோனேஷியாவுடைய பிரசிடண்டா இருக்கக்கூடிய பிரபோவோ சுபியாண்டோ தான் வந்து சீஃப் கெஸ்டா வந்திருப்பாரு. ஸோ இதுக்கான தீம் என்ன அப்படின்னா ஸ்வர்ணிம் பாரத் விராசத் அவுர் விகாஸ். என்னது? ஸ்வர்ணிம் பாரத் விராசத் அவுர் விகாஸ் அப்படிங்கிறதா இதோடைய தீம். ஓகேவா? ஸோ இதுல அந்த பரேட், ரிபப்ளிக் டே பரேட் நடக்கும்ல, அந்த பரேட்ல அலங்கார ஊர்திகளுக்கு விருதுகள் வந்து வழங்குவாங்க. அதுல ஃபர்ஸ்ட் இடம் யாருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துடைய மகா கும்பமேளா அலங்கார ஊர்தி தான் வந்து முதல் பரிசு. அதே மாதிரி மினிஸ்ட்ரி ஆஃப் ட்ரைபல் அஃபேர்ஸ் தான் வந்து முதல் பரிசு வாங்கியிருக்காங்க. அடுத்த கேள்வி, When is National Startup Day observed? தேசிய start up day. So start up day வந்து எப்போ அனுசரிக்கப்படுகிறது? ஜனவரி 10, 12, 16, 20. ஸோ இந்த ஸ்டார்ட் அப் டே அப்படிங்கிறது எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னா 2016ஆம் ஆண்டு ஜனவரி 16ல இந்தியாவுடைய ஒரு முக்கியமான திட்டம், என்ன திட்டம் அப்படின்னா ஸ்டார்ட் அப் இந்தியா. ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த நாள நம்ம என்ன பண்றோம், நேஷனல் ஸ்டார்ட் அப் டேவா கொண்டாடுறோம். அது எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 16ஆம் தேதி. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 16ஆம் தேதி நம்ம நேஷனல் ஸ்டார்ட் அப் டேவா கொண்டாடுறோம். இது மட்டும் இல்லாம இந்த வருஷத்துல இருந்து 2025ல இருந்து இன்னும் ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம ஜனவரி 16 இன்னும் ஒரு விஷயம், இன்னொரு டேவும் கொண்டாடுறோம். இந்த ஸ்டார்ட் அப் டே இல்லாம இந்த நீதித்துறை சார்ந்த ஒரு டேவாவும் நம்ம வந்து கொண்டாடுறோம். ஓகேவா? ஒரு சட்டம் 2014 2013ல ஏற்றிருப்பாங்க. 2014 ஜனவரி 16ல இருந்து ஒரு சட்டம் வந்து வந்திருக்கும். அதோட நினைவா நம்ம என்ன பண்றோம், ஜனவரி 16 இன்னொரு ஒரு தினமாவும் கொண்டாடுறோம். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அந்த தினம் என்ன அப்படிங்கறது மறக்காம கமெண்ட்ல வந்து தட்டி விடுங்க. ஓகேவா? அடுத்து what is celebrated on January 15? So ஜனவரி 15ஆம் தேதி எந்த தினம் வந்து கொண்டாடப்படுகிறது? ஜனவரி 15ல என்ன தினம் வந்து கொண்டாடுறாங்க? ஜனவரி 15ல என்ன தினம் கொண்டாடுறாங்க அப்படிங்கிற சொல்லுங்க பார்க்கலாம். So national army day. So இந்திய ராணுவ தினம் வந்து கொண்டாடுறாங்க. எப்போ? ஜனவரி 15 2025. இந்த ராணுவ தினத்துக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா சாம்ரத் பாரத் சாக்ஷம் சேனா. என்னது? சாம்ரத் பாரத் சாக்ஷம் சேனா அப்படிங்கிறதான் வந்து 2025 இந்த ஆர்மி டேக்கான கருப்பொருள். ஓகே, அடுத்து national youth day. So national youth day is observed and on whose birth anniversary? So தேசிய இளைஞர் தினம் யாருடைய பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது? ஸோ நேஷனல் யூத் டே வந்து யாருடைய பிறந்த நாளாக கொண்டாடுறாங்க? பகத்சிங், சுவாமி விவேகானந்தா, சுபாஷ் சந்திரபோஸ், BR Ambedkar. So ஜனவரி 12ஆம் தேதி, ஜனவரி 12ஆம் தேதியை இந்தியாவில் என்னவா கொண்டாடுறோம்? இந்தியாவில் வந்து நேஷனல் யூத் டே, தேசிய இளைஞர்கள் தினமா கொண்டாடுறோம். ஓகேவா? ஸோ இந்த ஆண்டு நேஷனல் யூத் டேக்கான கருப்பொருள் என்ன? ஸோ இந்த ஆண்டு நேஷனல் யூத் டேக்கான கருப்பொருள் என்ன? சுவாமி விவேகானந்தாவுடைய பிறந்த நாளை தான் வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கான கருப்பொருள் என்ன? இதுக்கான சாரி கருப்பொருள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நேஷனல் யூத் டே வந்து யாருடைய பிறந்தநாள்? சுவாமி விவேகானந்தாவுடைய பிறந்தநாள் தான் வந்து ஜனவரி 12ஆம் தேதி யூத் டேவாக கொண்டாடுறோம். ஸோ இதுக்கான கருப்பொருள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்து National Women's Day. National Women's Day celebrated in India. எப்போ வந்து நேஷனல் உமன்ஸ் டே செலிப்ரேட் பண்றாங்க? ஸோ நேஷனல் உமன்ஸ் டே வந்து ஜனவரி கிடையாது, இது பிப்ரவரியில இது பண்றாங்க. எப்போ அப்படின்னா பிப்ரவரி 13. ஸோ நம்ம பிப்ரவரி மாசம் கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கல பார்த்துருந்தோம். பிப்ரவரி 13ஆம் தேதி என்ன பண்றாங்க அப்படின்னா நேஷனல் உமன்ஸ் டே. ஸோ தேசிய மகளிர் தினம் வந்து எப்போ பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 13ஆம் தேதி வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ அடுத்து நேஷனல் கேர்ள் சைல்டு டே, இந்தியாவின் தேசிய பெண் குழந்தை தினம். இந்தியாவில தேசிய பெண் குழந்தை தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஜனவரி 21, 24, 26, 11. ஸோ எப்போ வந்து தேசிய பெண் குழந்தைகள் தினம் வந்து கடைபிடிக்கிறாங்க? தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்போ கடைபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத டக்கு டக்குன்னு ஃபாஸ்டா போடுங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 24ஆம் தேதி. எப்போ? ஸோ ஜனவரி 24ஆம் தேதி தான் தேசிய பெண் குழந்தை தினம் கடைபிடிக்கிறாங்க. ரொம்ப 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 ஒரு முக்கியமான கேள்வி. ஓகே, ஸோ அடுத்து what is the theme of National Girl Child Day? தேசிய பெண் குழந்தை தினம் 2025 உடைய கருப்பொருள் என்ன? ஸோ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆன்சர் வந்து yes, empowering girls for brighter future. Empowering girls for bright future. Empowering girls for bright future அப்படிங்கிறது தான் இதுக்கான கருப்பொருள். ஸோ அடுத்து வந்து கேர்ள்ஸ் டே பற்றி தான். So which of the following initiative is related to National Girls Day? So கீழ்கண்ட எந்த திட்டம் தேசிய பெண் குழந்தை தினத்துடன் தொடர்புடையது? இந்த கீழே கொடுத்திருக்க தினத்துல எந்த தினம் தேசிய பெண் குழந்தை தினத்துடன் தொடர்புடையது அப்படின்னா ஆப்ஷன் ஏ பேட்டி பச்சாவ் பேட்டி பதாவ். இந்த திட்டம் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா 2014 நினைக்கிறேன், 2014 2015 இந்த தினம் வந்து ஜனவரி 24ஆம் தேதி ஹரியானா இருக்கக்கூடிய சோனிப்பட்டில், ஸோ ஹரியானா இருக்கக்கூடிய சோனிப்பட்டில் பானிபட்டில் இந்த தினம் வந்து கொண்டாடிருப்பாங்க. ஓகேவா? ஸோ என்னது பேட்டி பச்சோ பேட்டி பத்தோ இந்த தினம் வந்து 2024 ஜனவரியில் தான் இந்த தினம் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளை கற்பிப்போம் அப்படிங்கிறதா இந்த திட்டம். ஸோ அடுத்து what is the theme of National Voters Day? So 2025 National Voters Day வந்து 25ஆம் தேதி ஜனவரி 25ஆம் தேதி கொண்டாடுறாங்கன்னு பார்த்துருந்தோம். இதோடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா, இதோடைய கருப்பொருள் என்ன? Nothing like voting I vote for sure. என்னது? Nothing like voting I vote for sure. Nothing like voting I vote for sure அப்படிங்கிறது தான் இதோடைய கருப்பொருள். ஸோ அடுத்த கேள்வி, when was the National Tourism Day? So National Tourism Day 2025 எப்போ கொண்டாடுறாங்க? So National Tourism Day 2025 எப்போ கொண்டாடுறாங்க? ஸோ ஃபாஸ்ட்டாக சொல்லுங்க, நேஷனல் டூரிசம் டே 2025 எப்போ கொண்டாடுறாங்க?
ஸோ நேஷனல் டூரிசம் டே எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னா இதுவும் வந்து ஜனவரி 25. ஸோ Jan 25 தான் நேஷனல் டூரிசம் டே கொண்டாடுறாங்க. இதுக்கான தீம் என்ன அப்படின்னா டூரிசம் ஃபார் இன்க்ளூசிவ் growth. என்னது? டூரிசம் ஃபார் இன்க்ளூசிவ் growth அப்படிங்கிறது தான் இதுக்கான கருப்பொருள். ஸோ அடுத்த கேள்வி. ஸோ இன்னைக்கு அவ்வளோதான் வந்து கேள்வி. ஸோ இதுதான் வந்து ஜனவரி மாசத்துடைய முக்கியமான தினங்கள் மற்றும் கருப்பொருள்கள். ஸோ நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இன்னைக்கு வந்து செஷன் முடிஞ்ச இந்த செஷன் நீங்க பார்த்தோன்னே வந்து ஜனவரி மாசம் என்னென்ன டேஸ் இருக்கு, அதோட கருப்பொருள் என்ன அப்படிங்கிறத ஃபுல்லா இன்னைக்கு உட்காந்து மனப்பாடம் பண்ணிருங்க. ஆல்ரெடி நம்ம வந்து பிப்ரவரி பார்த்தாச்சு. ஸோ இன்னைக்கு உட்காந்து ஜனவரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முடிஞ்சிடும். ஏன்னா எல்லா எக்ஸாமும் வந்து நமக்கு வந்து மார்ச், ஏப்ரல், மே இந்த சரி ஏப்ரல் மே இந்த டயத்தில் நடக்க போறதுனால கண்டிப்பா ஜனவரி பிப்ரவரி மந்தோடைய கருப்பொருள் டேஸோட கருப்பொருள் வந்து கேட்பாங்க. ஸோ அதை பார்த்துங்க. ஸோ நம்ம அடுத்த செஷனில் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you guys, thank you.